பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவங்க அனைவருக்கும் இனி அன்பு கலந்த சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் தான் உங்க அப்துல்லா. நம்ம இஸ்லாமிக் டிவி மீடியாவோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய ரமதான் மாதத்தில் நடத்தப்படக்கூடிய போட்டி நிகழ்ச்சி தொடர்பான ஒரு முக்கியமான விஷயங்களை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து இதை முதல் முறையாக நம்ம யூடியூப் சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் பட்டன் வரையும் அதையும் கிளிக் பண்ணிட்டு அப்படியே ஆளை செட் பண்ணிங்கன்னா நாங்கள் போகிற எல்லா வீடியோஸையும் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, உங்கள் எல்லாருக்குமே நம்மளை பற்றி நம்ம யூடியூப்பை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய பேர் புதுசாக பார்க்குறீங்களா அவங்களுக்காக சொல்கிறதுக்கு அந்தளவுக்கு எதுவுமே இல்லை. என் பேர் வந்து அப்துல்லா. நான் வந்து பிறந்தது சிக்ஸ் மந்தில் ஆறரை மாதத்துல தான் பிறந்தேன். பிறக்கும்போது எண்ணூற்றி ஐம்பது கிராம், ஓகேவா. அதே மாதிரி நாற்பத்தஞ்சு நாள் ஐசியூவில் வச்சாங்க. கண்ணில் போட்ட பல்புடைய தாக்கத்தால் ரெண்டு கண் பார்வையுமே போயிட்டு அப்படின்னு சொல்லப்படுறது எல்லாமே வெறும் காரணங்கள். ஓகே, மரத்திலிருந்து காய்ந்த இலை விழுறதா இருந்தாலும் அதுக்கும் அல்லாட நாட்டம் வேணும்ல, அதனால் அது அல்லாட நாட்டம், ரெண்டு கண் பார்வையுமே தெரியாது. நெக்ஸ்ட் வந்து பிரைல் குற்றெழுத்து இருக்குது, அதிலிருந்து அதே மாதிரி கேட்டல் முறையில் எல்லாத்தையுமே சேர்த்து அல்லாட துயோட அல் குர்ஆனை பாடமாக்கி முடிச்சிருக்கு அல்ஹம்துலில்லாஹ். எங்களோட கண் பார்வை இல்லாதவங்க தொடர்பான நிறைய வீடியோஸ் யூடியூப்பில் போட்டிருக்கோம். பிளேலிஸ்ட் இருக்குது, blind life blind person life tutorial அப்படிங்கிற அந்த பிளேலிஸ்ட் லிங்க்கை ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். கட்டாயமாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து வீடியோ பிடிச்சிருக்குன்னா இப்போவே லைக் பண்ணுறேங்க. கருத்துக்கள் விமர்சனங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. சேர்த்து கொண்டு பயணிக்க நாங்கள் காத்திருக்கோம். அடுத்து எங்கள் போட்டி நிகழ்ச்சியை பொறுத்த மட்டும் இது முதலாவது வருஷ போட்டி நிகழ்ச்சியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இது எங்களுடைய மூன்றாவது வருஷ போட்டி நிகழ்ச்சியா இன்ஷா அல்லாஹ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் நடக்க இருக்கு. போட்டி நிகழ்ச்சிக்கான கேள்விகள் விதிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். முதலாவது ஒரு ஆள், உதாரணமாக நீங்கள் இந்த போட்டியில் இணைந்து கொள்ள போகிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் போதில்லை இந்த நம்பர், இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட பேர் ஊரை டைப் பண்ணி அனுப்பி வைக்கணும். அனுப்பி வச்சோடனே உங்களுக்கு ஆட்டோ மெசேஜ் வரும், welcome to A M Abdullah official அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜில் வரக்கூடிய ரெண்டு வாட்ஸ்அப் குரூப்லேயுமே ஜாயின்ட் ஆகணும். அதே மாதிரி ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அந்த ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள், அதில் இருக்கிற யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணினதுக்கு பிறகு உங்களுக்கு சென்ட் பண்ணப்படும் ஒரு போஸ்ட், ரமதான் கால இந்த போட்டி நிகழ்ச்சி தொடர்பான ஒரு விளம்பரம், அதை நீங்கள் உங்கள் ஸ்டேட்டஸில் வைக்கணும். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அதே மாதிரி ரெண்டு குரூப்பில் வச்சு ஷேர் பண்ணிவிட்டு அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை சென்ட் பண்ணணும். சென்ட் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட போட்டியில் இணைந்து கொள்ள தகுதி உங்களுக்கு கிடைக்குது. நீங்களும் உங்களோட போட்டியில் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆளாக மாறிடுறீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் போட்டிக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குல்ல, அதை சொல்லிடுறேன். போட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு ரஹீக்குல் மக்தூம்லேருந்து கேள்வி எடுக்கப்பட்டு உங்களுக்காக வழங்கப்பட இருக்கு. இன்ஷா அல்லாஹ் முப்பது நாட்களும் கேள்விகள் இருக்கு. இது எப்படி நடக்கும் அப்படின்னா, இதுக்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நினைக்கிறேன் நம்ம யூடியூப்ல போட்டிருக்கோம் ரஹீக்குல் மக்தூம் முப்பத்தி மூன்று பகுதி போட்டிருக்கோம். நபி அவங்களுடைய பிறப்பு அது தொடர்பான முப்பத்தி மூன்று வீடியோ போட்டிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட் லிங்க் என்ன ஸ்க்ரீன், அதே மாதிரி ஐ கார்டு டிஸ்கிரிப்ஷன்ல எல்லாம் கொடுக்குறேன், கட்டாயமாக செக் பண்ணி பாருங்கள். அந்த ரஹீக்குல் மக்தூம் இன்ஷா அல்லாஹ் ரமலான் ஒன்றிலிருந்து மீண்டும் முப்பத்தி நான்காவது பகுதியாக ஸ்டார்ட் ஆகுது. ஸ்ரீலங்கா நேரப்படி அதிகாலை ஐந்து முப்பதுக்கு வீடியோ அப்லோட் பண்ணப்படும் யூடியூப் சேனலில். சென்ற வருஷம் போட்டிக்கு வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், குரூப்பில் தான் லிங்க் போடுவோம், வீடியோ லிங்க். இந்த முறை குரூப்பில் லிங்க் போடப்பட மாட்டாது, நீங்கள் தான் வீடியோ பார்த்து அந்த விடையை அனுப்பணும். அப்போ அஞ்சு முப்பதுக்கு வீடியோ வரும்ல, அதே மாதிரி மாலை நான்கு மணிக்கு எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் கேள்வி போடுவோம். நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே தான் நீங்கள் விடை அனுப்பக்கூடிய நேரம். அப்போ நான்கு மணிக்கு கேள்வி போட்டோம்னா, அப்போ முதலாவது நோம்புண்டா அந்த முதலாவது நோம்புக்குரிய கேள்வி போடுவோம்ல, அந்த கேள்விக்கான விடையை நீங்கள் எங்கே பார்க்கணும்னா அன்றைக்கு அதிகாலை அஞ்சு முப்பதுக்கு வந்திருக்கிற வீடியோவில் நீங்கள் அந்த விடையை பார்க்கணும். ஓகேவா? அதில் விடையை பார்த்து நீங்கள் அனுப்புறதுக்கு முதல்ல சில ரூல்ஸ் இருக்குது. அனுப்பும் போது அந்த வீடியோவை லைக் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதையும் சென்ட் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் உங்கள் கருத்துக்களோ விமர்சனங்களோ ஏதாவது ஒன்றை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யணும். அதே மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு கேள்வி அனுப்பும் போதும் உங்களோட பெயர் ஊரை தொடர்ந்து அனுப்பணும். இப்போ உதாரணமாக இந்த கேள்விக்கான விடை என்ன, உங்களோட பேர் ஊர், இதெல்லாமே தொடர்ந்து அனுப்பணும். அதே மாதிரி முப்பது நாளைக்கும் விடை அனுப்பணும். அது முக்கியமான ரூல்ஸாக கடைபிடிக்கப்படுது. முப்பது நாளைக்குமே விடை அனுப்புறவங்க தான் எங்களோட போட்டியில் முழுமையாக கலந்து கொண்டவங்களாக நாங்கள் பதிவு செய்வோம். அதனால் முப்பது நாளைக்கும் விடை அனுப்புங்க. நான்கு மணிலிருந்து ஆறு மணிக்கு பிறகு வரக்கூடிய எந்த விடையுமே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது எங்கிற விடயத்தை கவனத்தில் கொள்ளுங்க. அதனால நான்கு மணிக்கு கேள்வி போட்டோம்னா உடனே நீங்கள் வீடியோ போய் பார்த்து என்ன விடையோ அந்த விடையை நீங்கள் அனுப்பணும். நீங்களா பொது அறிவு கேள்வியாக இருக்கும், நாம விடை தேடணும் அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் தான் விடையும் கொடுக்குறோம், விடையை கண்டுபிடிச்சி அனுப்பணும். ஓகேவா? அவ்வளோதான். அதனால் கண்டுபிடிச்சி சரியான விடை என்னவோ அந்த விடையை அனுப்பிடுங்க. கேள்வியெல்லாம் கஷ்டமாக இருக்குமா அப்படின்னா இல்லை. ஆதார நூட்கள் கேட்கப்படும், அரபு சொற்கள், அதே மாதிரி குரான் ஆயத்துக்கள் அதை பற்றியா இருக்கும். எல்லாமே லேசான கேள்வி உங்களுக்கு வரு விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன். விளங்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? சென்ற வருஷ போட்டிக்கான வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதையும் கொடுக்குறேன், கட்டாயமாக செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. வெற்றி பெறவங்களுக்கு என்ன கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பெறுமதியான பரிசுகள் வழங்கப்படும். போட்டியில் கலந்து கொள்கிறவங்களுக்கு, முழுமையாக கலந்து கொள்கிறவங்களுக்கு இ சர்டிஃபிகேட், அதே மாதிரி ஆறுதல் பரிசுகளும் வழங்கப்படும் இன்ஷா அல்லாஹ். சென்ற வருஷம் எங்களுக்கு உதவியாக இருந்தாங்க உளவல் ஆலோசகர் மோரு ஃபோமியா எங்களுக்கு முழுமையான ஆதரவினை வழங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் இருந்த சந்தர்ப்பத்தில். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலில் ரஹீக்குல் மக்தூம் வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் பேர் குறிப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்கிற நிறைய பேர் நம்ம வீடியோலாம் எடிட் பண்ணுறாங்க, அவங்க பேர் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்காகவும் நீங்களும் துஆ செஞ்சு கொள்ளுங்க. அதே மாதிரி நம்ம யூடியூப் டீமில் இருக்கிற ஜவுதத், தன்சீம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஜவுதத், தன்சீம். அதே மாதிரி மின்ஹார், மிஸ்ஃபர், இவங்க எல்லாருக்குமே கட்டாயமாக துஆ செய்யுங்க. அதே மாதிரி பிரதர் சஜித் அவரும் கூட நம்ம யூடியூப்க்கான வீடியோஸ் எல்லாமே எடிட் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. கட்டாயமாக துஆ செய்யுங்க. நம்ம யூடியூபுக்காக யாரெல்லாம் உழைச்சிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் துஆ செய்யுங்க.
வேறு எல்லா ரூல்ஸும் சொல்லிட்டு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை சுருக்கமாக சொல்லிடுறேன். முதலாவது போட்டியில் இருந்து கொண்டா எங்களுடைய ஸ்க்ரீனில் கொடுக்குற அந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணும். உங்களுக்கு போஸ்ட் ஷேர் பண்ணப்படும். அந்த போஸ்ட்டை ஸ்டேட்டஸ் போட்டு அதில் ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணும். அதுக்கு பிறகு விடை அனுப்பும்போது லைக் பண்ணியிருக்கணும். வீடியோ ஸ்க்ரீன்ஷாட். இப்போ நீங்கள் முப்பது கேள்விக்கும் விடை அனுப்புகிறீங்க, ஆனால் லைக் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பலைன்னா அந்த விடைகளும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுங்கிற விடயத்தையும் கவனத்தில் கொள்ளுங்கள். டவுட்டாக இருந்தால் வீடியோ த்ரீ பாருங்கள். ஓகேவா? இவ்வளவுதான் ரூல்ஸ் சொல்லிட்டு நினைக்கிறேன் எல்லாத்தையும். இன்ஷா அல்லாஹ் ரமதானில் உங்களுக்கு எல்லா விஷயமே கொண்டு வந்து சேர்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழமையுடன் அமீர் முகமது அப்துல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.